Doctor A P J Abdul Kalam ஒரு அற்புதமான மனிதர். டூ தௌசண்ட் டூலிருந்து இ செவன் வரை இந்தியாவின் ஜனாதிபதியாக இருந்தார். அவரது எளிமைக்கும் நாட்டுப்பற்றுக்கும் பெயர் போனவர். கல்வியின் சக்தியை டாக்டர் கலாம் நம்பினார். வலிமையான வளர்ச்சியடைந்த இந்தியா என்ன அவர் கனவு லட்சக்கணக்கான மக்களுக்கு உத்வேகம் அளித்தது. டாக்டர் கலாம் ஒரு சின்ன ஊரில் பிறந்தார். எளிமையான பின்னணியில் இருந்து வந்தார். ஆனால் அவரது கனவுகள் பெரியவை. இந்தியாவை மேம்பட்ட நாடாக மாற்ற வேண்டும் என்று விரும்பினார். வாழ்நாள் முழுவதும் இந்த இலக்கை அடைய கடினமா உழைத்தார். டாக்டர் கலாம் நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி. கடின உழைப்பாலுவோ அர்ப்பணிப்புடனும் எதையும் சாதிக்க முடியும் என்று அவர் நமக்கு காட்டினார். பெரிய கனவுகளை காணவும் நமது கனவுகளை ஒருபோதும் கைவிடாமல் இருக்கவும் அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். அவர் நம்பினார். டாக்டர் கலாம் இந்திய விண்வெளி ஆராய்ச்சியில ஒரு முன்னோடி. இன்ஜெங்கோ சிக்ஸ்டி நைன்ல இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில், அதாவது இஸ்ரோவில் சேர்ந்தார். எஸ்எல்வி த்ரீ ராக்கெட்டின் திட்ட இயக்குநராக இருந்தார். இதுதான் இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஏவுதல் வாகனம். டாக்டர் கலாமின் கனவு ராக்கெட்டுகளுக்கும் செயற்கைக்கோள்களுக்கும் அப்பாற்பட்டு விண்வெளி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சாதாரண மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்று அவர் நம்பினார். விவசாயம், சுகாதாரம் மற்றும் கல்வியை தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கு அவர் வக்காலத்து வாங்கினார். வேறு பல ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுதல் வாகனங்களை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்தார். பிஎஸ்எல்வி, அதாவது போலார் செயற்கைக்கோள் ஏவுதல் வாகனத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்தார். பிஎஸ்எல்வி ராக்கெட் செயற்கைக்கோள் ஏவுதல் தொழில்நுட்பத்தில் இந்தியாவை உலக வரைபடத்திலே இடம்பெற செய்தது. விண்வெளி ஆராய்ச்சியில் அவர் கொண்டிருந்த அர்ப்பணிப்பு இந்தியாவை அந்த துறையில் முன்னணியை நிறுத்தியது. அவரது பங்களிப்புகள் அவருக்கு உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்று தந்தன. அவர் ஒரு உண்மையான தொலைநோக்கு பார்வையாளர். டூ தௌசண்ட் எயிட்ல டாக்டர் கலாம் இந்தியாவின் பதினொன்னாவது ஜனாதிபதியானார். இந்த பதவியை வகிச்ச முதல் விஞ்ஞானி இவர்தான். ஜனாதிபதியா மக்கள் ஜனாதிபதி என்று அழைக்கப்பட்டார். அவர் எளிதில் அணுகக்கூடியவராகவும் அனைத்து தரப்பு மக்களுடனும் தொடர்பு கொண்டவராகவும் இருந்தார். இந்திய இளைஞர்களுக்கு உத்வேகம் அளிக்க டாக்டர் கலாம் தனது பதவியை பயன்படுத்தினார். நாடு முழுவதும் பயணம் செய்து மாணவருடன் கலந்துரையாடி பெரிய கனவுகளை காண ஊக்குவிச்சார். இந்திய இளைஞர்களுக்கு தேசத்தை மாற்றும் திறன் இருப்பதாக அவர் நம்பினார். வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற அவரது கனவா அவரது ஜனாதிபதி பதவிக்காலம் குறிக்கப்பட்டது. இந்தியா கிக்வைன் ஹிஸ்டரி என அவரது புத்தகத்தில் தனது கனவை கோடிட்டு காட்டினார். வலிமையான, தன்னிறைவு பெற்ற, தொழில்நுட்ப ரீதியா முன்னேறிய நாடாக இந்தியா மாற வேண்டும் என்று அவர் வாதிட்டார். எளிமை மற்றும் கடின உழைப்பின் மீது அவர் கொண்டிருந்த நம்பிக்கைக்கு அவரது ஜனாதிபதி பதவிக்காலம் ஒரு சான்றா அமைந்தது. தனது மக்களை உண்மையாக கவனித்துக் கொண்ட ஒரு தலைவராக அவர் நிலையான மரபை விட்டுச் சென்றார். அவர் ஒரு ஆசிரியராகவும் வழிகாட்டியாகவும் இருந்தார்.